ஃபைவ் ஸ்டார் uncle. இது ஒரு குடும்ப கதை. ரெண்டு நாட்களாக சந்தியாவும் பாலாவும் சரியாக பேசிக்கொள்றதே இல்லை. திருமணமாகி ஆறு வருஷங்களுக்கு அப்புறம் மனைவி கர்ப்பமாக இருக்கும் செய்தி சொல்லெண்ணாத மகிழ்ச்சி அளித்தது. ஆனால் அதே மனைவி பிறந்தகம் செல்ல வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பதும், அதுவும் பாலாவின் தங்கை கீதா பிரசவத்திற்கு வந்து மாத கணக்கில் தங்கியிருந்தாள் என்று சுட்டிக்காட்டி தனக்கும் அந்த உரிமை இல்லையா என்று கேட்பதும் அவனுக்கு துளியும் பிடிக்கவில்லை. நூறு சதவிகிதம் நியாயமே என்றாலும் பாலாவின் மனம் ஏனோ ஒப்பவில்லை. அன்றும் பூசல் தொடர்ந்தது. காலை ஆபீஸ் கிளம்பிய போது வரேன் என்று ஒற்றை வார்த்தையில் அவனும், பதிலுக்கு டிஃபன் என்று அவளும் ஒற்றை வார்த்தையோடு லஞ்ச் பாக்ஸை நீட்டியதும் அவனுக்கு சிறிது வேடிக்கையாக இருந்தாலும் வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு காரை கிளப்பினான். அவள் சொன்ன விதம் சற்று நெருடலாக இருந்தாலும் அவளது ஆசை நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்றுதான். நாளை ஃப்ளைட் டிக்கெட் புக் செய்திடலாம் கோயம்புத்தூருக்கு, அத்துடன் ஒரு பரிசும் கொடுக்கலாம் என்று எண்ணியவன் மாலை வீடு திரும்புகையில் சங்கர்லால் நகைக்கடையில் காரை பார்க் செய்துவிட்டு உள்ளே சென்றான். ஒரு ஜோடி தோடு என்று ஆரம்பித்து உற்சாக மிகுதியில் ஒரு சிறிய செயின் வித் மேட்சிங் பெண்டன் என்று ஒரு செட் நகை வாங்கிவிட்டான். பில் பே பண்ணியதும் சங்கர்லால் ஜுவல்லரியின் ட்ரேட் மார்க்கான பிரசித்தி பெற்ற சிறிய red and white striped velvet பாக்ஸில் நகைகளை அடுக்கி பாக்ஸை ஒரு அலங்கார பையில் போட்டு, இந்த காதணி எங்கள் நியூ இன்ட்ரடக்ஷன், அதற்கு மேட்சாக நீங்கள் தேர்ந்தெடுத்த chain and pendant super, best wishes sir என்று பவ்யமாக கடைக்காரர் கொடுத்த பையை வாங்கி கொண்டான். பிறந்தங்கம் போக பரிசோடு பெர்மிஷன். மனைவியின் ரியாக்ஷனை கற்பனை செய்து கொண்டு ஒரு கையில் பரிசு, மறு கையில் ஆள்காட்டி விரலில் கார் சாவியை சுற்றி கொண்டு ஸ்டைலாக படியிறங்கிய பாலாவை நோட்டமிட்டன ஒரு ஜோடி கண்கள். அதை உணராமல் I am so lucky, thank you God என்று முணுமுணுத்து கொண்டு அருகிலுள்ள மிகப்பெரிய டைமண்ட் மாலில் சத்யாவுக்கு பிடித்த சாக்லேட் வாங்க மாலை நோக்கி நடந்தான். ஒரு ஜோடி கால்கள் பின்தொடர்ந்தன. நந்தா என்ற நந்தகுமார் அன்று பிக் பேக்கெட் அடிப்பது என்று முடிவு செய்து விட்டான். சூழ்நிலை அப்படி வேண்டாம் என்று சகாக்கள் தடுத்தும் கேளாமல் ரேசர் ராஜாவிடம் கடன் வாங்கினான் நந்தா. பெட்டிக்கடை வைத்து கையை சுட்டு கொண்டதுதான் மிச்சம். சில பல எச்சரிக்கைகளுக்கு பின் நேற்றிரவு, தோ பாரு இன்னையோட சரி, நாளைக்கு காசு வரலன்னா கீசிடுவேன் கீசி என்று கூறி சென்று விட்டான் ரேசர். நண்பர்கள் அவ்வளவு தடுத்தும் கேளாமல் இந்த ரவுடியிடம் டீல் பண்ணியதற்கு தன்னை நொந்து கொண்டு இந்த கடனை தீர்த்துவிட்டு எங்காவது கண்காணாமல் சென்றுவிட முடிவெடுத்தான் நந்தா. கடனை தீர்க்க வழி இருக்கவே இருக்கிறது பழைய தொழில். தன் லக்கி ஃபைவ் ஸ்டார் டிஷர்ட்டை அணிந்து கொண்டு டார்கெட்டை தேடி அலைந்த அவன் கண்கள் பாலாவை குறிவைத்தன. லேசான துள்ளல் நடையுடன் கடையில் ஒரு முறை கார்ச்சாவியை நழுவ விட்ட பாலா அதை எடுக்க குனிந்தபோது அந்த சிறிய ரெட் அண்ட் ஒயிட் வெல்வெட் பெட்டி நழுவி விழுந்ததை கவனிக்கவில்லை. நந்தா பார்த்து விட்டான். ஆஹா, நகைப்பெட்டி! தன் ஃபைவ் ஸ்டார் டிஷர்ட் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம், ஷபாஷ் என்றெண்ணி நொடியில் குனிந்து எடுத்து தன் பேக்கெட்டில் போட்டுக்கொண்டு வாயிலை நோக்கி நடந்தான் நந்தா.
இதோ ஆச்சு, இன்னும் ஃபைவ் செகண்டில் நான் கடையை விட்டு வெளியே வந்துடுவேன், என் கண்டத்திலிருந்தும் தான். நந்தா தன் கட்டுக்கடங்காத டென்ஷனை வெளிக்காட்டாமல் இயல்பாக நடந்து வாயிலை நெருங்கிவிட்டான். Yes yes is is like me. எங்காவது நார்த் இந்தியாவை பார்க்க போக வேண்டியதுதான். மும்பாயில் தனது பழைய சிநேகிதன் சுரேஷ் இருக்கிறான். நம்மை விட கில்லாடி. அவனுடன் கூட்டுச் சேர்ந்து ஏதாவது வங்கியில் கை வைக்கலாம். பெரிதாக ஏதாவது சுருட்டி கொண்டு மலேசியா, சிங்கப்பூர் என்று ஓடிவிடலாம். இதோ just a few more steps. அதே சமயம் பின்னால் இருந்து ஒரு சிறுவன் ஃபைவ் ஸ்டார் uncle என்று பெருங்கூச்சலுடன் அவனை நோக்கி ஓடி வந்தான். இந்தாங்க உங்கள் சாக்லேட் என்றபடி ஒரு ஐந்து ஸ்டார் பாரை நீட்டினான். செயற்கரிய செய்துவிட்ட பெருமையுடன் அவனது கூச்சல் அங்கு பெரும்பாலானவர்களின் கவனத்தை ஈர்த்தது. சற்றும் எதிர்பாராத இந்த குறுக்கீட்டினால் முழுவதுமாக தடுமாறிப்போன நந்தா, நோ, இது என்னதில்லை என்று கத்திரித்தாற்போல் மறுத்து அவசர அவசரமாக வெளியேற நினைக்கையில் கூடவே வந்த அந்த சிறுவனின் அம்மா, நீங்கள் கீழே குனிந்து ஏதோ சாமான் எடுத்துக்கொண்டிருந்தீர்கள், அப்போது உங்கள் அருகே கீழே கிடந்த இந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை உங்கள் பேக்கெட்லேருந்து தவறி விழுந்ததா நினச்சிக்கிட்டான், சாரி ஃபார் the trouble என்றாள். எல்லாம் ஒரு நொடியில் நடந்துவிட்டது. சிறுவனின் ஆர்வம் ததும்பிய முகம் வாடும்படி வெறுப்பும் கோபமுமாக ரியாக்ட் செய்த நந்தா எது நடக்கக்கூடாது என்று பயந்தானோ அது நடந்துவிட்டது. சுற்றியுள்ளோர் கவனம், முக்கியமாக எக்ஸிட் வாயில் இருந்த செக்யூரிட்டியின் கவனம் இவன் பேரில் விழுந்தது. நகை காணாமல் போய்விட்டதை அப்போது கவனித்த பாலா கடை மேனேஜரிடம் புகார் செய்து உடனே அதை தேட ஏற்பாடு செய்ய கோரினான். நுழைவாயில் ஏற்பட்ட திடீர் கலவரத்தைக் கண்டு இருவரும் அங்கு விரைந்தனர். திரு திருவென விழித்து கொண்டிருந்த நந்தாவை சுற்றி அங்கு கூட்டம். நடந்ததை கேட்ட ஃப்ளோ மேனேஜர் செக்யூரிட்டி ஸ்டாப்பை நோக்கி, ஓகே வேலையை பாருப்பா என்றார். ஆனால் அவரது கவனம் நந்தாவின் மேல் விழுந்தது. I think you can go now என்றவாறு அவனை மேலும் கீழும் பார்த்தார். அவனது கூரிய பார்வை நந்தாவின் பேன் பேக்கெட்டில் லேசாக துருத்தி கொண்டிருந்த ரெட் அண்ட் ஒயிட் ஜுவல்ஸ் பாக்ஸின் மேல் விழுந்தது. நந்தாவின் கலவரம் நிறைந்த முகமே அவனை காட்டிக் கொடுத்தது. ஜுவல்ஸ் பாக்ஸை ஈஸியாக உருவி பாலாவிடம் ஒப்படைத்த ஃப்ளோ மேனேஜர் கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட திருடனை ஒப்படைக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்தார். அகஸ்மாத்தாக ஹீரோ ஆகிவிட்ட தன் பிள்ளையை அணைத்து கொண்டாள் அவன் அம்மா. அனைவரும் வியந்து ஆரவாரம் செய்ய நகையை திரும்பி பெற்ற பாலா, வெல்டன் குட்டி பையா, வெல்டன் என்று தோளில் தட்டி கொடுத்தான். ஒரு டவுட் கோபி என்றாள் அவன் அம்மா. ஏன் ஃபைவ் ஸ்டார் அங்கிள்னு அந்த திருடனை கூப்பிட்ட? கீழே விழுந்ததும் ஃபைவ் ஸ்டார், அவன் டிஷர்ட்டிலும் five star, elementary my dear Watson என்றான் கோபி அம்மாவிடம் பெருமை பொங்க.